கருப்பு காளையா பெரிய காளை எண்பத்தி மூணாவது ஓடி வந்து ஓடியோம் எட்டு புள்ளி ஏழு எட்டு.
மண்டில உசாராயிரு நம்பர் நாற்பத்தி மூணு கல்றப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேஸ்வரிய காரு நம்பர் நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணாவது காளையா கல்றப்பட்டி காளை நாற்பத்தி மூணு புள்ளா எட்டு நாற்பத்தி மூணு. ஆஹா ஐயா ஏ அருமையா நாற்பத்தி மூணாவது காளை ஓடி வந்து ஒரே இடம் எட்டு புள்ளி ஆறு ஆறு எட்டு புள்ளி ஆறு ஆறு.
அடுத்த நம்பரை கொண்டு வெற்றிவேல் ராணி புள்ள நெத்த மண்டில உசாராயிரு நம்பர் நூத்தி அஞ்சு பிச்சனூர் வெற்றிவேல் ராணி நம்பர் நூத்தி அஞ்சு நூத்தி அஞ்சு நூத்தி அஞ்சு
நூத்தி அஞ்சு நூத்தி அஞ்சு சென்று சென்று நூத்தி அஞ்சா பரங்கியா ஆஹா ஐயா நூத்தி அஞ்சாவது ஐயா ஐயா அருமையான கல்யா எண்ணூத்தி ஏழு ஃபுல்லா எட்டு எண்ணூத்தி ஏழு நூத்தி ஐம்பது நூத்தி ஐந்தாவது ஓடிக்கொண்டிருக்கிற நூத்தி ஐம்பது.
நெல்லை ரோஜா
ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறாவது மகள் ஐம்பத்தி ஆறு சென்று ஐம்பத்தி ஆறு பெரிய காலை ஓடிக்கொண்டிருக்கிற ஐம்பத்தி ஆறாவது மகள் ஐம்பத்தி ஆறு ஜனசாக ஓடிக்கொண்டிருக்கிறது ஐம்பத்தி ஆறு.
கீர்த்திகா எக்ஸ்பிரஸ் விடு முப்பத்தி ஏழாம் நம்பர் காரு விடு நம்பர் முப்பத்தி ஏழு ஆறாவது கீர்த்திகா எக்ஸ்பிரஸ் நம்பர் முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஏழு புல்லா சென்று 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 முப்பத்தி ஏழு பெரிய காலை அருமையான காலை ஓடிக்கொண்டிருக்கிற நம்பர் முப்பத்தி ஏழாம் நம்பர் முப்பத்தி ஏழு ஓடி நூத்தி எழுபதாம் நம்பர் காலை சின்ன சுத்தியாப்பாரு நூத்தி எழுபது ஆறாம் காய் ஆயிரம் காலை நூத்தி எழுபதாம் நம்பர் காலை நூத்தி எழுபது நூத்தி எழுபதாம் நம்பர் காலை சன்றாக.
ஒசூர் கமல் ரெட்டி நாற்பத்தி அஞ்சாம் நம்பர் காலையே விடு நம்பர் நாற்பத்தி அஞ்சு நம்பர் நாற்பத்தி அஞ்சு
நாற்பத்தி அஞ்சாம் நம்பர் சென்று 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 நாற்பத்தி அருமையா நாற்பத்தி அருமையா அருமையா ஆஹா நாற்பத்தி அஞ்சாம் நம்பர் காலை ஒசூர் சேர்ந்த காலை
இருக்கிறீங்க. நூத்தி தொண்ணூத்தி நாலாம் நம்பர் காலையே விடு நம்பர் நூத்தி தொண்ணூத்தி நாலு பேரு இல்லாதவன் மந்த
நூத்தி தொண்ணூத்தி நாலாம் நம்பர் நூத்தி தொண்ணூத்தி நாலு ஓடி ஓடி எட்டு புள்ளி அஞ்சு கிலோ.
கிராமத்துல இரண்டாவது பரிசு அடித்து சென்ற காலை மண்டையில உசாராரு.
நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு ஆஹா நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு ஆஹா அருமை அருமையா வருவா நாற்பத்தி நாலு ஓடி ஏழு புள்ளி ஒன்பது. ஆஹா ஆஹா சூப்பர் ஏழு புள்ளி ஒன்பது.
ஐம்பத்தி ஒன்று நூத்தி ஐம்பத்தி ஒன்று சென்று ஆஹா பரவாயில்லையா நூத்தி ஐம்பத்தி ஒன்று அடடடடடடா அருமையா வண்டியா பெரிய காலை.
நம்பர் நூத்தி பதினாலு வீடு. நூத்தி பதினாலாம் நம்பர் காலை வாணியம்பாடி பைபாஸ் ராணி.
நூத்தி பதினாலு நூத்தி பதினாலு மணி நூத்தி பதினாலு சென்று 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 நூத்தி பதினாலு ஐயா வண்டியா நூத்தி பதினாலு சென்று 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 ஆஹா ஐயா நூத்தி ரெண்டு பதினாலு ரெண்டு நூத்தி பதினஞ்சு நூத்தி பதினஞ்சு
நாற்பத்தி ஒன்பதாம் நம்பர் காலை பூங்குளம் ஒயிட் ரோல் விடு நந்தா விடு. நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது
நாற்பத்தி ஒன்பது முறை நாற்பத்தி ஒன்பது சென்று நாற்பத்தி ஒன்பது ஐம்பது நாற்பத்தி ஒன்பதாவது முறை மிக வேகமாக ஓடி வருகிற நம்பர் நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பதாவது.
கருப்பு நிலா விடு புள்ள லெப்ட் மண்டில உசாரையில எழுபத்தி ஒண்ணு வெள்ளக்குட்டா கருப்பு நிலா
எழுபத்தி ஒன்று வெள்ளக்கொண்ட கருத்து இல்லையா எழுபத்தி ஒன்னுயா முன்னாள் எட்டுல எழுபத்தி ஒன்று வெள்ளக்கொண்ட காலை எழுபத்தி ஒன்னாம் நம்பர் காலை மிக வேகமாக
ரெட்டி வலசை ராஜகாளியம்மன் எடு.
அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு நம்பர்கள் ரெட்டி வயசு ராஜகாலையம் அறுபத்தி ஏழு சென்று சென்று அகல அறுபது ராஜகாலையம் ரெட்டி
ஓம் சக்தி விடு. நம்பர் இருபத்தி ஆறு கைரா விடு தம்பி கைரோட கைரோடா நம்பர் இருபத்தி ஆறு கல்லுவிட ஓம் சக்தி.
இருபத்தி ஆறாம் மகை இருபத்தி ஆறு ஓபத்தி சென்று சென்று ஓபத்தி சென்று சென்று
மந்தில இன்று எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை நிம்மியமத்து ஆப்பிள் ராணி புள்ள ரைட்டு மந்தில உசாராயில்லை. நம்பர் நம்பர் ஏழு
இருபத்தி ஒன்பது ஐயா சென்றா எட்டு எழுபத்தி ஒன்பது ஆறு வாரியா
நூத்தி நாற்பதாம் நம்பர் நம்பர்.
நூத்தி நாற்பது ஆஹா ஆறு நூத்தி நாற்பது ரெண்டு ரெண்டு ரூபாய் சென்று சென்று.
விடு ஏமா சேலத்து சிங்கம் ருத்ரா எக்ஸ்பிரஸ் ரெட்டி வலசை தியாகி கோபால் செட்டியார் அவருடைய பேரன் ராமசாமி. ஆளடிக்கும் புள்ள லெட்டு நம்பர் நூத்தி பதினெட்டு.
பத்தொன்பது வயசு பெரிய பொண்ணு, பத்தொன்பது வயசு பெரிய பொண்ணுப்பா மந்தையில ஓடுகிற காலை. கிராமத்தை சேர்ந்த காலை இருநூத்தி பதினேழு அருமையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. டூ ஒன் செவன் இருநூத்தி பதினேழாம் நம்பர் காலை லெப்ட் ஹவுஸ் காலை நூத்தி தொண்ணூத்தி ஆறு நூத்தி தொண்ணூத்தி ஆறு மந்தையிலே.
காலைய விடு நம்பர் ஐந்து. ஏமா கொஞ்சம் அப்படியே ஓரமா இல்லைங்க, கயிறை விடு, கயிறை விடக்கூடாது, கயிறை இழுக்காத, கயிறை விடு. நம்பர் ஐந்து ஆலமரத்தூர் வனக்காவலர் விடு. ஐந்தாம் நம்பர் காலை நம்பர் ஐந்து.
நம்பர் அஞ்சு ஆலமரத்தூர் காலை நம்பர் அஞ்சு ரைட் உசாரு ஆலமரத்தூர் காலை நம்பர் அஞ்சு ஆலமரத்து கிராமத்தை சார்ந்த
காலையை விடு. நம்பர் அறுபத்தி எட்டு சொல்லக்கவுண்டனூர் வெள்ளைப்புறா நம்பர் அறுபத்தி எட்டு விடு. புள்ள எட்டு மந்தையில உசாரவில்லை. அறுபத்தி எட்டாவது காலை.
நம்பர் அறுபத்தி எட்டு கொல்லகவுண்டனூர் காலை நம்பர் அறுபத்தி எட்டு நம்பர் எட்டு காலை சென்டரில் ஓடிய வேகம் மாடு இல்ல இல்ல மாடு நின்றுச்சு. சுரேஷ் காளையா?
ஆறாவது ஏழு நம்பர் அறுபத்தி இரண்டு நம்பர் அறுபத்தி இரண்டு.
ரெட்டி வலசை திருப்பத்தூர் திருப்பத்தூர் ராக்கெட்.
பூங்குளத்தை சேர்ந்த காலை நயன்தாரா என்ற காலை மந்தையிலே ரைட் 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 மிக சிறப்பாக ஓடுகிறது.
இல்லப்பா, மந்தையில ஆள் அதிகமா, மந்தையில ஆள் அதிகமா. இருநூத்தி நாலு புள்ள லெட்டு அந்த சாரணில இருநூத்தி நாலு, நம்ம இருநூத்தி நாலு.
நாகராஜுடைய காலை இருநூத்தி நாலாம் நம்பர் காலை.
நூத்தி ஒன்னாம் நம்பர் காலை நம்ம நூத்தி ஒண்ணு.
நூத்தி ஒண்ணு இந்தியன் ஆர்மி மந்தையிலே வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. நூத்தி ஒண்ணு
வருகின்ற காலை நூத்தி தொண்ணூறு, நம்பர் நூத்தி தொண்ணூறு, நூத்தி
கொண்டிருக்கிறது. தொண்ணூறு one ninety right right one ninety நூத்தி
நூத்தி இருபத்தி மூணாம் நம்பர் காலை காடு வெட்டி குரு நூத்தி இருபத்தி மூணு.
நூத்தி இருபத்தி மூணு காடுவெட்டி குரு உஷா.
நம்பர் பன்னிரெண்டு
நம்பர் டுவெல் நம்பர் காலை நம்பர் ஒன்னில் மந்தையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்பர் ஒன்னு
இரண்டு நம்ம ரெட்டரசு மண்ணில நம்பர் இருபத்தி இரண்டு.
டுவெண்ட்டி டூ நம்பர் இருபத்தி ரெண்டு மந்தையில் ஓடிக்கொண்டிருக்கின்ற காலையின் நம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி
டைமில் வந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வயசு பண்ணியா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ரைட்டு ரைட்டு வயசு சொல்லு. நூத்தி எட்டியா நூத்தி பத்து, நூத்தி பத்து உன்னா லெஃப்ட் நூத்தி பத்து சொல்லு சொல்லு எட்டு எட்டு சொல்லு.
திருவிழா அதிகாரி நிறுத்திடுவாங்க. அதனால் தயவு செஞ்சு முழு ஒத்துழைப்புங்க.
இருபத்தைந்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து சொல்லு சொல்லு லெஃப்ட் ரைட் ரைட் இருபத்தஞ்சு ரைட் ஃபுல்லா ஃபுல்லா ரைட் இருபத்தி ஐந்தாம் நூற்றி ஐம்பது ஒன்பது அருமையான காரியா நன்றியா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது லெஃப்ட் சென்று லெஃப்ட் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் முறை நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஓடி ஒரு காலை.
உங்களோட சரித்திர நாயகன் பேருக்கு ஏற்ற மாதிரி சரித்திரம் படித்த காளையா இது. நூத்தி பத்தொன்பதாம் நம்பர் காளை. நம்பர்
ஆஹா, ஏழு புள்ளி ஏழு ரெண்டு
கைமுறையா ரெண்டு பக்கம் சேர்ந்து கை போட சொல்லி காளைங்க உரிமையாளர் கேட்கிறாரு. ரெண்டு பக்கம் சேர்ந்தா கை போடுறியா? நம்பர் வந்து நூத்தி ஐம்பத்தி ஆறு நூத்தி ஐம்பத்தி ஆறு
நூற்றி ஐம்பத்தி ஆறு சென்று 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 ரைட் ரைட்
இருநூத்தி பதிமூணு இருநூத்தி பதிமூணு
அருமையான காலை நூற்றி எழுபத்தி
ஆறு ஃபுல்லா ரைட்டு. மண்ணில உத்தாரம் இல்ல. நூத்தி எண்பத்தி ஆறு சொல்லகவுண்டர் ஃபுல்லா ரைட்டு இல்ல. நூத்தி எண்பத்தி ஆறு நம்ம நூத்தி எண்பத்தி ஆறு சொல்லகவுண்டர் சொப்பன சுந்தரி ரெண்டு பக்கம் சேர்ந்து கை போட சொல்லி கேட்கிறப்பா.
நூற்றி எண்பத்தி ஆறு நூற்றி எண்பத்தி ஆறு நூற்றி ஐம்பது right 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 நூற்றி ஐம்பத்தி நாலு ரைட். நூற்றி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஒன்று ஆஹா நூற்றி தொண்ணூத்தி நூற்றி தொண்ணூத்தி நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆஹா
கையை போடு, இல்லைன்னா வெளியே நில்ல. உடா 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 நூறு நம்பர் விடு, நூறு நம்பர் விடு.
நம்ம நூறு நூறு ஆஹா ஐயா நம்ம நூறு.
எட்டு வேகமாக சீக்கிரமா இருநூத்தி முப்பத்தி எட்டு சந்திரசாமி
பீமக்குளம் சென்றாய் சாமி உடைய இருநூத்தி முப்பத்தி எட்டு.
பீமகுளம் சென்றாயசாமி இருநூத்தி முப்பத்தி எட்டு. என்ன சொல்றேன்னு சொல்லுப்பா.
பீமக்குளம் சென்றாய் சாமி எழுநூத்தி முப்பத்தி எட்டு, எழுநூத்தி முப்பத்தி எட்டு உள்ள எழுநூத்தி முப்பத்தி எட்டு, எழுநூத்தி முப்பத்தி எட்டு. கருணாசாமி சென்றாய் சாமி கருணா, சென்றாய் சாமி கருணா எழுநூத்தி முப்பத்தி எட்டு உள்ள பீமக்குளம்.
மிக பெரிய கொலை, அருமையான கொலை.
ஆ பரவாயில்லையா, நல்லா எனக்கு தெரியா. உடு உடு அட விடுங்கடா, நூறு பேர் அஞ்சு குடிச்சு அஞ்சு நிமிஷம் ஒரு மாட்டு கட்டுனா எப்படியா?
ஒரு அறுபத்தி எட்டு ரூபாய் அறுபத்தி எட்டு ஆஹா அறுபத்தி எட்டு சொல்லு சொல்லு அறுபத்தி எட்டு சொல்லு அறுபத்தி எட்டு பெரிய கொலை. மாலை நிற்கிறது பத்திரம் உஷார் அந்த உஷார் மாலை நின்றுகிறது.
கடைக்கடை பறவை
மா
உடு நூத்தி நாற்பத்தஞ்சு, நூத்தி நாற்பத்தஞ்சு புதுப்பங்கோலம் நூத்தி நாற்பத்தஞ்சு பட்டவாளமா உசாரா இல்லையா? உசாரா ரைட்டா ஆள் இந்த பக்கம் தெரியுமா? நூத்தி நாற்பத்தஞ்சு விடு, நூத்தி நாற்பத்தி ஐந்து, நூத்தி நாற்பத்தஞ்சு விடு, நூத்தி நாற்பத்தஞ்சு புதுப்பங்கோலம் பட்டவாள விடு, உள்ள விடுறா. நூத்தி நாற்பத்தஞ்சு விடு, நூத்தி நாற்பத்தஞ்சு விடு, நூத்தி நாற்பத்தஞ்சு, நூத்தி நாற்பத்தஞ்சு விடுறா. குட்டி டேய் ரோசா விடுறா, டேய் வீரப்பா விடுறா. நூத்தி நாற்பத்தஞ்சு, நூத்தி நாற்பத்தஞ்சு விடு, நூத்தி நாற்பத்தஞ்சு விடுறா, விடுறா டேய் விடுறா. ஆழ்வார விடு, ஆழ்வார் அடையாளம் ஆழ்வார் விடு. தொண்ணூத்தி அஞ்சு, தொண்ணூத்தி அஞ்சாம் நம்பர் காலை, தொண்ணூத்தி அஞ்சாம் நம்பர் காலை ஆழ்வார் அடையாளம் ஆழ்வார் விடு. தொண்ணூத்தி அஞ்சு விடு, தொண்ணூத்தி அஞ்சு விடுறா, விடுறா, கேட்டா விடுறா, ஆழ்வார் விடுறா. தொண்ணூத்தி அஞ்சு, தொண்ணூத்தி அஞ்சாம் நம்பர் காலை, தொண்ணூத்தி அஞ்சாம் நம்பர் காலை, தொண்ணூத்தி அஞ்சாம் நம்பர் விடு, தொண்ணூத்தி ஐந்தாம் நம்பர் காலையே விடு. ஆழ்வார் விடுறா, விடுறா, கட்டுறா.
நூத்தி பதினேழு நம்பர் காலையே விடு. நூத்தி பதினேழு திருப்பத்தூர் அம்முக்குட்டி நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு நம்பர் காலை விடு. நூத்தி பதினேழு விடுடா. ஏடா அதுதான் திரும்ப போடுறது, அப்புறம் அதே போடுறது, இதே போடுறது, கையை போடுவான், என்னடா பண்றது? விடுடா. நூத்தி பதினேழு விடுடா. நூத்தி பதினேழு விடுடா. விடுறாரு விடுறா. என்னடா ஒரு காலையை மூணு டைம் கூட திருப்பி திருப்பி தான் பிடிக்கிறீங்க. நூறு பேர் தான் பிடிக்கிறீங்க. புரியுதா? சரியா பிடிக்க முடியா? நூத்தி பதினேழு விடு. நூத்தி பதினேழு நம்பர் காலையை விடு. நூத்தி பதினேழு திருப்பத்தூர் அம்முக்குட்டி நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு எவ்வளவு நேரம் மிஸ் படே தப்பா இங்க போறா முடியா
ஒரு ஒரு மாடு
ஒரு மாட்டை எதுக்கு எவ்வளவு நேரம் பிடிக்கா?
பேலன்ஸ் பண்ண முடியும். ஒரே சைடு நின்றாங்க.
மூணு டைம் மாதிரி லேட் பண்ணாங்கன்னா எடுத்து தருவாங்க தெரியுதா? உள்ள மாடு நூத்தி பதினேழு விடுறா. நம்பர் காலை விடு. எழுபத்தி மூணு எழுபத்தி மூணாம் நம்பர் காலை நரசிங்கபுரம் காட்டுராஜா வீரப்ப உங்களை சந்திக்க வரா மண்டியில எழுபத்தி மூணாம் நாற்பத்தஞ்சு விடு. நாற்பத்தி அஞ்சு நம்பர் காலையே விடு. நாற்பத்தஞ்சு நாற்பத்தி அஞ்சு நம்பர் ஏழு ஏழு ஏழு
எண்பத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு.
பூக்கூட எண்பத்தி ஏழு
ஆஹா அருமையா சூர்யா எண்பத்தி ஏழு அருமையா எட்டு எண்பத்தி ஏழு. ஆஹா அருமையா ஒடியா எண்பத்தி ஏழாம் போய் எண்பத்தி ஏழு போய் ஒரு எட்டு புள்ளி.